சொல்லுப்பா.
இவ்வளோ ஆர்டிஸ்ட் போட்டு எடுத்துருக்காங்க.
இல்ல sir, waste of time, waste of money. இது வந்து ஒரு படமே கிடையாது. அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியலே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காமெடி பண்ற பேர்ல காண்ட் ஏத்திருக்காரு. Waste of time, waste of money. தயவு செஞ்சு யாரும் வராதீங்க. சுத்தமா நல்லா இல்லை படம்.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து இல்லை.
ஒர்த்தே இல்லைங்க, வேஸ்ட்டு. தூங்கிட்டோம் பாதி நேரம், தலைவலி. இந்த படத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு அமிர்தாஞ்சன் தைலம், ஒரு ஃப்ளாஸ்க்குள்ள காஃபி எடுத்துட்டு வாங்க. தயவு செஞ்சு யாரும் வராதீங்க, நல்லா இல்லை. ஒரு லெஜெண்டரி ஒரு டேரக்டர் எழில் எடுத்த படமா இது? திருச்சி சாதனா டைரக்ட் பண்ண மாதிரி இருக்கு இந்த படம். நல்லா இல்லை. என்ன கான்செப்ட்னே புரியலங்க இந்த படம். விமல் எதுக்கு இது நடிச்சிருக்காருன்னே தெரியல எனக்கு. சுத்தமா ஒண்ணுமே புரியல. காமெடி பண்ற பேர்ல காண்டி ஏற்றி வச்சிருக்காங்க, நல்லாவே இல்லை. தலை நமக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. குக் வித் கோமாளி அந்த ஸ்டார்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓரளவுக்கு காமெடியா போகும்னு நினைச்சா சுத்தமா நல்லா இல்லை, வேஸ்ட்.
படத்துல.
புகழ் படத்துல Vimal one of the role பண்ணியிருக்காரு, அப்படி வேணா சொல்லலாம். புகழ் ஒரு காமெடியா பண்ணியிருக்காரு. மற்றபடி படத்துல சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. புரியல. அவர் காமெடி போலீஸுங்க, சிரிப்பு போலீஸ். வடிவேலு அவர்களை சொல்லுவோம்ல சிரிப்பு போலீஸ், அந்த மாதிரி சிரிப்பு போலீஸா இருக்காரு. சுத்தமா நல்லா இல்லை, வாந்தி தான் வருது. வேண்டாம், தயவு செஞ்சு யாருமே வராதீங்க. இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்காதீங்க. ஆடியன்ஸ் எங்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்லை நாங்க காதுல பூ வச்சுட்டு வந்திருக்கோமா? எழில் அவர்கள் படமா இது? ஒரு லெஜெண்டரி டைரக்டர் எடுக்கிற படமா இது? காரி துப்புற மாதிரி இருக்கு. நல்லா இல்லை, தயவு செஞ்சு யாரும் வராதீங்க. வேஸ்ட்.